இந்த வீடியோல நாம உத்திராடம் நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். இது தனுசு மற்றும் மகரம் ராசிக்கு உட்பட்ட நட்சத்திரம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பே, போ, ஜ, ஜி போன்ற எழுத்துக்களின் வரிசையில் பெயர் இருக்கும். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன். சின்னம் கட்டில் பலகை. இது நிலைத்தன்மை, பொறுப்பு, வெற்றி என்பதை குறிக்கிறது. இவர்கள் பிறப்பிலேயே தலைமை குணம் உடையவர்கள். எந்த விஷயத்திலும் ஒழுங்கு, கட்டுப்பாடு வைத்து செயல்படுவார்கள். தங்கள் உழைப்பால், முயற்சியால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். இவர்களுக்கு வாழ்க்கையின் ஆரம்பத்தில் சவால்கள், தாமதங்கள் வரலாம். ஆனா தங்கள் முயற்சி, பொறுமை, ஒழுங்கான உழைப்பு மூலமாக காலம் சென்ற பிறகு பெரிய வெற்றி அடைவார்கள். நிர்வாகம், சட்டம், கல்வி, மேலாண்மை போன்ற துறைகளில் இவர்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். இவர்கள் பிறரை வழிநடத்தும் திறன் கொண்டவர்கள். பொறுப்புணர்வு, கடமையுணர்வு இவர்களுடைய பலம். சில சமயங்களில் மிகுதியான கட்டுப்பாடு அல்லது அதிக கடுமை இவர்களை சிக்கலில் ஆக்கலாம். உறவுகளில் பிடிவாதம் சிரமத்தை ஏற்படுத்தலாம். இவர்கள் கவனமா இருக்க வேண்டிய நட்சத்திரம் சுவாதி. நீங்க உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்து இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இதுபோல ஜோதிட வீடியோக்கள் வேண்டும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.